நவகிரகங்களில் ஒரு கிரகமாக இருப்பவர் சனீஸ்வர பகவான். திருவாரூரை அடுத்த திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் thirukollikadu என்ற தலத்தில் சனீஸ்வரர் பொங்கு சனியாக கையில் கலப்பை, காகத்தின் சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி, அபயவரத முத்திரையுடன் காட்சி தருகிறார். இத்தலத்திற்கு நவகிரகங்களில் ஒன்றான சூரிய பகவானே தனது வெப்பத்தை தணிக்க வேண்டிக் கொண்டாராம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோயிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சென்று எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் அத்தனை கஷ்டங்களும் தீரும் என்பது நம்பிக்கை. இக்கோயிலின் தல வரலாற்றை அங்கிருக்கும் அர்ச்சகர் சொல்ல கேட்கலாம்.
ஓம் யஜ்ஞாகிருதோ தூரமுதைதி உதைனம் தது சுப்தஸ்ஸ ததைவைதி தூரங்கமம் ஜோதிஷாம் ஜோதிரேகம் தன்மே மனः சிவசங்கல்பமஸ்து. மிருதுபாதநாயகி அம்பிகா சமேத அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில், பொங்கு சனி பகவான் திருக்கோயில், thirukollikadu. இந்த ஊரில் சுவாமி பேர் அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேர் மிருதுபாத நாயகி. தமிழில் கொல்லிக்காடார் பஞ்சுனும் மெல்லடியால், நெருப்பும் பஞ்சும் ஒன்றாயிருக்கிறதா வரலாறு. சூரிய பகவான் கல்யாணமாகி சூரிய பகவானுடைய வெப்பத்தை உஷாதேவியால் தாங்க முடியலங்கிறதுனால சாயாதேவியை மறுமணம் பண்ணி வைக்கிறான். அவளாலையும் தாங்க முடியலங்கிறதுனால திருக்கொள்ளிக்காட்டில் வந்து சிவபூஜை பண்ணி பாவை விமோச்சனம் கிடைக்கிறது. உஷாதேவிக்கு யமனும் சாயாதேவிக்கு சனி பகவானும் பிறக்கிறார். யமனுக்கு அழிக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் தர்மராஜன்கிற பட்டம் கிடைக்கிறது. சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில், பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாபத்துக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். சுத்த மனுஷனா புண்ணியவானாக இருக்கான். இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா தோஷங்கிறா சனி பகவானை. அது பொறுக்காம சனி பகவான் thirukollikadu வந்து அக்னீஸ்வரரை சிவபூஜை பண்ணி வரம் வாங்கிண்டு ரெண்டாவது அவதாரம் கையில் ஏற்கலப்ப காகக்கொடி அபயகஸ்தம் ஊருகஸ்தத்தோட அனுக்கிரகமூர்த்தியாக சிவாலயங்களில் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனியாக இருக்கார். இந்த ஊரில் தரிசனம் பண்ணால் சனி பகவானை தனதானியங்களை கொடுக்கிறார், குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கிறார், ஆயுளுக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லாமல் பாதுகாக்கிறார், நிரந்தரமாக இருக்கக்கூடிய செல்வங்களை கொடுக்கிறார். ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுக்கிரகமூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தசரதர் தரிசனம் பண்ணி பாவை விமோச்சனம் கிடைச்சதுனால கோவிலை சுற்றி ராஜமான்யம் கொடுத்ததா வரலாறு. பிற்காலத்தில் முதலாம் குலோத்துங்கன் சோழர் காலத்தில் செங்கல் கோவிலை கருங்கல் கோவிலாக மாற்றினதா வரலாறு.
சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சம்பந்தர் பாடலில் சொல்லும்பொழுது சொல்லுவார், தேடினார் அயன்முடி மாலும் சேவடி நாடினார் அவரன்று நணுகுக்கிற்றிலர் பாடுவார் பரிவோடு பக்தர் சித்தமும் கூடினார்க்கருள் செய்வர் கொள்ளிக்காடரேம்பர். பிரம்மா விஷ்ணு பாதத்தையும் தலையும் பார்க்க போனால் கிடைக்கல. அதுமாரி ராவணன் வரலாறுல பார்த்தா ராவணன் கைலாயமலையை தூக்கி ரொம்ப சிரமப்பட்டு சிவதரிசனம் கிடைக்கிறது. எதுவுமே தேவையில்லை, பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணாலே அருள்பாலை சென்றார் அப்படின்னு சம்பந்தர் சொல்கிறார். அதே ஆகமத்தில் பார்த்தீங்கன்னா, பச்சிமாபி முகம் அக்னீஸ்வரம் சர்ப்பாகார சமன்விதம் சகர் தர்சன மாத்திரேனா கோடியஜ்ஞ பலம் லபேதுங்கிறார். அக்னீஸ்வரர் மேற்கு முகமாக இருக்கார். சர்ப்பாகாரம்னா பாம்பை எப்பொழுதுமே சரிசமமாக மாலையாக போட்டுருக்கார். சகர் தர்சன மாத்திரேன்னா ஒரு செகண்ட்ல இன்னும் துல்லியமாக தரிசனம் பண்ணாலே கோடி யாகம் பண்ண பலன் ஆகமத்தில் சொல்கிறா. சம்பந்தர் சொல்கிறார், பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணாலே அருள் பாலிச்சர்றாருன்னு. அதேமாரி அடுத்த பாடலில் சொல்கிறார், மத்தமும் மன்னியும் மலிந்த சென்னிமேல் கொத்தலர் கொன்றையர் கொல்லிக்காடரேங்கிறார். நம்ம வந்து ஊமத்தம்பு வந்து எந்த ஒரு பூஜைக்கும் சிறப்பாக சேர்த்துக்கிறது கிடையாது. திருக்கொல்லிக்காட்டில் சிறப்பாக சொல்கிறார் சம்பந்தர். ஏன்னு கேட்டால் கைலாயத்தில் சுவாமி அம்பாள் நடனத்தை தேவர்கள் ரிஷிகள்லாம் பார்த்துட்றா. இந்த பேய் பிசாசுகள் பூதகணங்கள் பார்க்க முடியலங்கிறதுனால இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி சுவாமிகிட்ட கேட்கும் பொழுது சுவாமி மனம் இறங்கி இந்த ஊரில் பேய்களோடு ஆடினார் மானடனம்பர் சம்பந்தர். பேய்களோட பெரிய நடமாக பேய்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அதனால் பேய் பிசாசுகள் சத்தியவாக்கு கொடுக்கிறது. இங்கே வந்து தரிசனம் பண்ணுறவாளுக்கு அதுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தொந்தரவுகள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அதனால் அதுகளுக்கு விருப்பமான ஊமத்தம்புவை ஏற்றுக்கிறார் பகவான் இந்த ஊரில். அதனால் இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் பில்லு சூன்யம் கிரகதோஷம் சித்த பிரம்மனை செய்வனை இதெல்லாம் இருக்காதும்பா. அடுத்தது வன்னி மரம். பொதுவாகவே குபேர பூஜைக்கு அருகதியான பத்திரம் வன்னி பத்திரம். குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணக்கூடியவர் பகவான். சாமிக்கு உகந்த இந்த பிரதான ஸ்தல விருட்சமும் வன்னி மரம். அதனால் இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் இந்த குபேர சம்பத்துங்கிற 7 தலைமுறைக்கு நீடிக்கக்கூடிய செல்வத்தை தரதா வரலாறு. அடுத்தது கொன்னப்பூ. மாப்பிள்ளை கொன்ன சரக்கொன்னம்பா. பிஞ்சு பூ காய் இலையெல்லாம் ஒரே கொத்தில் இருக்கும். சுவாமி நெருப்பு, அம்பாள் பஞ்சு. இவ எப்படி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்காளோ அதேமாரி இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் குடும்பத்தில் ஸ்தாபனத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பாங்கிறது வரலாறு. அதேமாதிரி இந்த ஊரில் பிரம்மா விஷ்ணு ராவணன் ஹரிச்சந்திரன் தாருகாவன ரிஷிகள் சூரிய பகவான் உஷாதேவி சாயாதேவி எல்லாருமே சிவபூஜை பண்ணி பேர் பெற்றிருக்கா. குறிப்பாக சனி பகவான் ரெண்டாவது அவதாரம் சிவபூஜை பண்ணி வரம் வாங்கிட்டு ரெண்டாவது அவதாரம் தனதான்யாதிபதி குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர் ஆயுளுக்கு அதிபதியாக ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனியாக இருக்கார். அதான் இந்த ஊரில் சிறப்பு.